எப்படி இருக்குன்னு அந்த சூரிய பகவான் இந்த வெயிலோட சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அவரு ஹாலிடேக்கு போயிட்டாரு போல இருக்கு. எவ்வளவு வேக்கடா இருக்குன்னா இதுக்கு முன்னாடி எப்பவுமே இவ்வளவு வேக்கடா இருந்ததே இல்ல. நம்ம ஊரோட பேரு வேக்காடுபுரம்னு வச்சாதான் சரியா இருக்கும். இங்க கேஸ் இல்லனா கூட ரொட்டி செஞ்சிடலாம் போல.
சந்தாவோட அம்மா, மோகன் இன்னும் இங்க வரவே இல்லையா?
நாலஞ்சு நாள் வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு போனா இன்னும் வரவே இல்ல. அந்த ஜமீன்தார் பாவம் இந்த வேக்காட்டுல எவ்வளவு வேலை வைக்கிறாரோ என்னவோ, நல்லா சாப்பிடுறானா இல்லனாவோ தெரியல. பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான் புள்ள. குளிரபுரம்ங்கிற கிராமத்துல ரொம்பவே வேக்காடா இருந்தது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க பையன் வேற ஜமீன்தாரோட வீட்டுல கொத்தனார் வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ரொம்ப கஷ்டப்படுற வேலை. எட்டு நாளா அவரு விடாம வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அவங்க கூட வேலை செய்யற ஒரு தாத்தாக்கு வேற உடம்பு சரியில்லாததால அவரு அவரோட வேலைய கூட சேர்த்து அந்த எட்டு நாள் வேலை செய்வாரு. அத பார்த்து அந்த தாத்தாக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் இப்படி வேலை செஞ்சு கடந்து போகுது.
மோகன், இவ்வளோ நாளா நீ இங்க தங்கியிருந்து எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்க. அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லணும். அதை சொன்னா நீ எதுவும் கோவப்பட மாட்டல்லப்பா? இல்ல இல்ல சொல்லுங்க. நான் உங்க மக வயசு இருக்கிறவன், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், சொல்லுங்க. மோகன், எனக்கு ரொம்ப வயசாகிட்டே இருக்கு. என் மக குசம் நினைச்சு எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்னாகுன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. மோகன், நீயும் கொஞ்ச நாளா குசம பார்த்துக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருக்க. அவ ரொம்ப விவேகமானவ. அது மட்டும் இல்லாம அவ வீட்டையும் நல்லா பாத்துக்குவா. உனக்கு அவளை பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிக்கோ. நான் ஒன்றும் உன்னை வற்புறுத்தலாம் இல்லை. நான் என் மனசுல பட்டதை சொன்னேன், நீ தப்பா எடுத்துக்காத. ஆமா அங்கிள், எனக்கு தெரியும் குசம் ரொம்ப நல்ல பொண்ணு. நான் எங்க வீட்டில் பேசிட்டு இதை பத்தி நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க சொல்றது தான் ஒரு நல்ல முடிவு.
மோகன், போகும்போது பசிச்சுன்னா இந்த ரொட்டிய சாப்பிடுங்க சரியா அப்படின்னு சொன்னதும் அவனும் சிரிச்சுக்கிட்டே அந்த ரொட்டிய வாங்கிட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கு போன உடனே அவன் சுனம பத்தி பேசுறான். பாருப்பா, இப்ப எல்லாமே நம்ம தெரியாம எதுவுமே பண்ணக்கூடாது. இப்பெல்லாம் சரியில்லாத பொண்ணுங்க இருக்காங்க. நாம பார்த்துதான் இத பத்தி முடிவெடுக்கணும்.
ஆமா, குசும் ரொம்ப நல்ல பொண்ணு. கொஞ்ச நாள் அவளை எனக்கு தெரியும். நான் அவளை புரிஞ்சு வச்சிருக்கேன். நாம போய் ஒரு முறை பார்க்கறதுல என்ன தப்பு இருக்க போகுது? பொண்ணு பணக்காரியா இல்லையாங்கிறத பத்தியெல்லாம் கவலை இல்லை. பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கணும் தானே. பொண்ணு மட்டும் நல்ல பொண்ணா இருந்ததுன்னா அவ வீட்டையே சொர்க்கமா மாத்திடுவா. நாம போய் குசம் பார்க்கலாம். இவன் தான் நல்ல பொண்ணுன்னு சொல்றான்ல.
மோகனோட அப்பா அம்மா கூட மோகன் சொன்னதை பத்தி யோசிக்கிறாங்க. அப்புறம் குசுமோட வீட்டுக்கு கூட அவங்க போயிட்டு வராங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே குசும ரொம்பவே பிடிச்சு போகுது. அப்புறம் அவங்க எல்லாருமே ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ரொம்பவே சாதாரணமான முறையில அவங்களோட கல்யாணம் நடந்து முடியுது. ரொம்பவே வேக்காடா இருந்தது. அப்புறம் வீட்ல வேற ஒரே ஒரு ஃபேன். அந்த ரூம்ல வேற மோகன் மட்டும் அவங்க மனைவி தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மா அவங்க தங்கச்சி எல்லாருமே ஹால்ல தான் தூங்குவாங்க. வேக்காட்டுல அவங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அம்மா, ரொம்பவே வேக்காடா இருக்குமா, தூக்கமே வர மாட்டேங்குது. அட என்னம்மா பண்றது, வீட்ல இருக்கிறது ஒரே ஒரு ஃபேனு. அது மட்டும் இல்லாம நாம அங்க படுக்க முடியாது. உங்க அண்ணனும் அண்ணியும் அங்க படுத்திருக்காங்க.
ஐயோ அம்மா, முடியலம்மா, ரொம்பவே வெக்கடா இருக்கு. எவ்வளவு ட்ரை பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. போய் குளிச்சுட்டு வா, அப்புறம் சரியா போகும்.
அது இருக்கட்டும், காலையில கிணத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வருவேன். அந்த குளிர்ச்சியான தண்ணியில அவ குளிக்கட்டும்.
குசும் ரூம்ல இருந்து நடந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பா. அவங்களோட கணவர் தூங்கிக்கிட்டு இருப்பாரு. இவளுக்கும் வேக்காட்டால தூக்கமே வராது. மறுநாள் காலையில ஆனதோ அவ அவளோட மாமியார்கிட்ட போய் இப்படின்னு சொல்றா. அத்தை, நான் கொஞ்சம் மார்க்கெட் போயிட்டு வரவா? என்னம்மா இவ்ளோ வெயில்ல மார்க்கெட்டுக்கு எதுக்காக? என்ன அவ்வளவு முக்கியமான வேலை? இல்ல, கொஞ்சம் தேவைப்பட்ட பொருள் வாங்கணும். அப்படியா, சரி, உன்னோட நாத்தனார கூட்டிட்டு போ. ஐயோ அம்மா, என்னால போக முடியாது. இவ்ளோ வெயில்ல என்னால எங்காவது எந்திரிச்சு நடக்கவே முடியாது. என்னால போன்னு சொல்லிடாதம்மா, என்னால முடியாது. பரவாயில்ல, நானே போயிட்டு வரேன். இவ்ளோ வெயில்ல என்ன அவ்வளவு முக்கியமான வேலை, என்ன பொருள் அவ்வளவு முக்கியமா வாங்க வேண்டியது இருக்குன்னு தெரியல. குசும் கூட எதுவுமே யோசிக்காத சீக்கிரமா அந்த வெயிலையே நடந்து போறா. அதுக்கப்புறம் ஒரு ட்ரம் கடைக்கு போய் ட்ரம் வேணும் அப்படின்னு கேக்குறா. அண்ணா, ப்ளூ ட்ரம் இருக்கா?
ப்ளூ ட்ரம்லாம் இல்லம்மா. ப்ளூ ட்ரம் வரதெல்லாம் எப்பயோ நிறுத்திட்டாங்க. இப்பெல்லாம் அதை யாரும் வாங்குறதே இல்லைன்னு எல்லாமே நிறுத்திட்டாங்கம்மா. அது என்னம்மா, உனக்கு அவசரமா தேவையா என்ன?
ஒரு முக்கியமான வேலை இருக்கண்ணா, வேற எங்கேயாவது கிடைக்குமா?
இந்த தெருவோட கடைசியில் ஒரு கடை இருக்குமா, நீ வேணா அங்க போய் கேட்டுப்பாரு. வேற எங்கேயுமே அது கிடைக்க வாய்ப்பு இல்லம்மா.
மருமக மார்க்கெட்ல இந்த மாதிரி ப்ளூ ட்ரம் வாங்கிட்டு இருக்கிறது அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க பாத்துடுறாங்க. அத பார்த்ததும் அவங்க ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இவ ப்ளூ ட்ரம் வாங்குறாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சீக்கிரமா அவளோட வீட்டுக்கு போறா. ஜான்கி, ஜான்கி இருக்கியா? அரே அண்ணி, என்னாச்சு? மறுபடியும் ஊர்ல ஏதாவது பிரச்சனையா என்ன அண்ணி? யாராவது கேட்டு போறாங்க, உன் மருமக இருக்காளா? யாருமே வீட்ல இல்ல, பொண்ணு தூங்கிக்கிட்டு இருக்கா, மருமக மார்க்கெட்டுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு போயிருக்கா, யாரும் இல்ல சொல்லுங்க. ஆ, கண்டிப்பா ஏதோ நடக்குதுன்னு எனக்கு புரியுது. அவங்க மார்க்கெட்ல ப்ளூ ட்ரம் வாங்கிக்கிட்டு இருந்தது நான் பார்த்தேன். எதுக்குன்னு எனக்கு புரியவே இல்ல. என்னது, ஏன் மருமக ப்ளூ ட்ரம் வாங்கிக்கிட்டு இருந்தாளா? அதோ எதுக்காக ப்ளூ ட்ரம் வாங்குறா? அவளுக்கு அதை வச்சு ஏதாவது வேலை இருக்குமா என்ன? எனக்கு தோணுது உங்க எல்லாரையும் அப்படியே சில்லுன்னு தூங்க வச்சிடுறதுக்காக தான் அது வாங்குறா போல இருக்கு. அந்த ப்ளூ ட்ரம்ம அவங்க மருமக எடுத்துட்டு வரத அவங்க ரெண்டு பேருமே பாக்குறாங்க. ஜஜு ஜான்கி, நான் கிளம்புறேன், வர வர அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்கு அரைச்சி அலறி அங்கிருந்து ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் அத்தை அதை பார்த்துட்டு ஷாக்கா நிக்கிறாங்க. என்னம்மா அண்ணி எதுக்காக ப்ளூ ட்ரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க? அவ எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கான்னு எனக்கு என்ன சொன்னாலா என்ன? அத பேரு கேட்டாலே பயமா இருக்கு. ஏதோ அதை பத்தி பயங்கரமா பேசுறாங்க. ஆனா இவ எதுக்கு வாங்கிட்டு வந்தா? அம்மா, அன்னைக்கு அதுல ஏதாவது வேலை இருக்கும், சும்மா தப்பா யோசிக்காத. அவ ப்ளூ ட்ரம்மா அங்க வெளியவே வச்சுட்டு அவ வீட்டுக்குள்ள போறா. யாருக்குமே எதுவுமே சொல்லாத வீட்டுக்குள்ள போய் ஒரு ஃபேனு, அதுக்கப்புறம் ஒரு பானை, அந்த மாதிரி சில பொருட்களை கொண்டு அவ வெளியே வரா. அதுக்குள்ளவே அவங்க மாமா அதுக்கப்புறம் அவங்க கணவர் அங்க வந்து இப்படின்னு கேக்குறாங்க.
குசம், என்ன இது? நீல ட்ரம் வச்சு நீ என்ன பண்ண போற?
ஒன்னும் இல்லைங்க, இந்த வேக்காட்டுல இருந்து தப்பிக்க தான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன, வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த நீல ட்ரம்மை நீ யூஸ் பண்ண போறியா?
ஆமா மாமா, நான் எங்கேயோ இந்த மாதிரி ட்ரம்மை கட் பண்ணி அவங்க கூலர் பண்ணதை பார்த்திருந்தேன். எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்கு. நாம கூட ஏன் இதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன்.
சரி குசும், நீ ஏதோ பண்ண போற போல இருக்கே. சரி, நானும் உனக்கு உதவி பண்றேன்.
நீங்க இந்த பானையில தண்ணி நிரப்பி கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு பைப்பை ஃபிட் பண்ணலாம். மாமா, அதுக்குள்ள இந்த ட்ரம்மை கொஞ்சம் கட் பண்றீங்களா?
ஆ, கட் பண்றேம்மா, கட் பண்றேன்.
அவங்க மாமா மற்றும் கணவரோட ஹெல்ப்பால அவ ஒரு சூப்பரான கூலரை ரெடி பண்ணிடுறா. பக்கத்து வீட்டுக்காரிச்சி மேல நின்னு இது எல்லாமே பாத்துக்கிட்டு இருப்பா. அத பார்த்ததும் அவளுக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. மருமகளே, நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்கேடா. நிஜமா நீ நம்ம வீட்டுக்கான லட்சுமிடா. இந்த வேக்காடுல இருந்து எங்களை காப்பாத்திட்டு செமையான ஒரு கூலரை பண்ணிருக்கே பாரு. அட சூப்பரா இருக்கு குசும், எனக்கு ஒண்ணு பண்ணி தரியா? எங்க வீட்லயோ கூலர் இல்ல. பண்ணி தருவா, ஆனா அதுக்கான பணத்தை கொடுத்துடு. அவ கஷ்டப்பட்டு அவளோட ஐடியாவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கூலர் பண்ணி கொடுத்தா அது ஃப்ரீயா எப்படி அக்கா கொடுக்க முடியும்? பணத்தை கொடுத்து கூலரை கொண்டு போங்க. அவ கஷ்டத்துக்கான பலனை கொடுக்கணும் இல்லக்கா? என்ன சரியா சொன்னனா அப்படின்னு சொன்னதும் அவ வீட்டுக்கு போய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவ அந்த கூலரை அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு போயிடுறா. அவ கஷ்டப்பட்டு அவ அவளோட ஐடியாவை யூஸ் பண்ணி இவ்ளோ அழகான கூலரை தயாரிச்சா அதை எப்படி ஃப்ரீயா கொடுக்க முடியும்? அதனால ஊர்ல இருக்க ஜனங்க கூட அவங்களுக்கு கூலர் வேணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரா கேட்க ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி அவளும் கூலரை செஞ்சு அவ எல்லாருக்கும் அந்த கூலரை விற்க ஆரம்பிச்சா. அது மட்டும் இல்லாம அவ இந்த கூலரை வித்து ரொம்பவே நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சா. அவங்க அப்பாக்கு கூட இந்த ப்ளூ ட்ரம் கூலர் ஒன்னு செஞ்சு கொடுப்பா. அதுக்கப்புறம் அவங்க அப்பா அதை பத்தி யோசிச்சு ரொம்பவே பெருமையா ஃபீல் ஆவாரு. அது குளிர்காலம். சில்லுன்னு வர இந்த காத்து வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருந்தவங்கள கூட நிம்மதியாவே தூங்க விடல. பாவம் எல்லாருக்கும் ரொம்ப குளிரா இருந்தது.
இந்த குளிர்காலம் ரொம்ப என்ஜாய் பண்ற மாதிரியே இருக்குல்ல. இந்த குளிரால இந்தியா சுவிட்சர்லாந்து மாதிரியே ஆயிடுச்சுல்ல. ஆமா, நீ சரியா தான் சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என்ன மாதிரி வயசானவங்களை யோசிச்சு பாரேன். நாங்க குளிர்ல எவ்வளோ நடுங்கிட்டு இருக்கோம்னு உனக்கு தெரியுமா? ரொம்ப குளிருதுப்பா. சரியா சொல்றீங்க. இந்த குளிர் அடிக்கிறதால எனக்கும் கூட நடுக்கமா இருக்கு. இங்க செம்ம குளிரு. சரி வாங்க, ஒன்று பண்ணுவோம். நம்ம ஒன்னா சேர்ந்து குளிர் காயலாமா? ஆ, கண்டிப்பா குளிர் காயலாம். வாங்க வாங்க.
எல்லாரும் மக்ரன் சித்தப்பாவோட கடை வெளிய உட்கார்ந்துகிட்டு டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப பணக்கார வீட்டு மருமகளோட வரவேற்பு நடந்துட்டு இருந்தது.
மாமா, தாகூர் குடும்பம் இவ்வளோ பெரிய குடும்பம். ஆனா அவங்க தனித்தனியா பிரிஞ்சிருக்காங்க போல இருக்கே. ஒருத்தங்க கிராமத்தோட ஒரு பக்கத்துல இருக்காங்க, அப்புறம் இன்னொருத்தங்க இன்னொரு பக்கம் இருக்காங்க. அவங்க இப்ப ஏதோ விருந்து வைக்கிறாங்க போல இருக்கு. ஆமா, அது நிஜமாவே ரொம்ப பெரிய குடும்பம் தான். ஆனா ஒவ்வொரு பர்த்டே அன்னைக்கும் அவங்க ஒன்று சேருவாங்க, அப்புறம் பெரிய விருந்து வைப்பாங்க. இப்ப அங்க யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் போல இருக்கே.
இந்த குடும்பம் தான் அந்த ஊர்லயே ரொம்பவே பணக்கார குடும்பமா இருந்தது. அந்த வீட்டோட ஓனராகிய ரன்வீர் சிங் அவரு ஊரோட சர்பஞ்ச் கூட. அந்த மஹலுக்கு வெளியோ
எனக்கும் இதை பத்தியெல்லாம் ஒண்ணுமே புரியலப்பா. அந்த வீட்டுக்கு புதுசா ஒருத்தங்க வந்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க? இவ்வளோ பேரோட அவங்களால எப்படி ஒண்ணா வாழ முடியும்? யாருக்குமே பழக்கம் இருக்காதே. மாமா, இதனால நீங்க ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அந்த வீட்டுக்கு வர மருமக தான் அதை பத்தி கவலைப்படணும். அது பெரிய குடும்பம், அவங்க எப்படியாவது சமாளிச்சுப்பாங்க.
ராதா சிட்டில பிறந்து வளர்ந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாம இவ்ளோ பேர் இருக்கிற வீட்ல அட்ஜஸ்ட் ஆகுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வீட்ல அவளுக்காக ஐம்பது பேரு பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. போதும் போதும், ரொம்ப வரவேற்றுட்டீங்க. ஐம்பது பேரும் உங்க உங்க வழியில அவங்கள வரவேத்துட்டீங்க, இதுவே போதும், சரியா? அடவா, எவ்ளோ பெரிய வீடு, ரொம்ப அழகா இருக்கு. அட, இந்த லைட்ஸை பார்த்து எவ்ளோ நல்லா இருக்குன்னு. ம், இது வரைக்கும் கனவுல தான் இந்த மாதிரி வீடை பார்த்திருக்கேன். பார்க்கவே அவ்ளோ அழகா இருக்கு. வெளிய குளிரா இருக்கு, இங்க அப்படி இல்லையே. என்ன அண்ணி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? இல்ல, இந்த ஜெனரேஷன்ல கூட மாமா ஐம்பது பேரை பெத்திருக்காங்கன்னா எப்படின்னு யோசிக்கிறேன். கவலைப்படாதீங்க, சும்மா ஜோக் பண்ண. ஆ, நாங்க கூட ஜோக் டைப் தான், விடுங்க. ஆமாமா, நீங்களும் மாமா பிளட் தானே. அவரோ ஃபன் வேல தான் ஐம்பது பேரை பெத்தெடுத்துட்டாரு போல இருக்கே. என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ராதாக்கு எல்லா பக்கமும் வெறும் பாசம் தான் கிடைச்சிட்டு இருந்தது. நீங்க எல்லாரும் என்ன எதுக்காக அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல அண்ணி. இங்க பாரு ராதா, இங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐம்பது பேர் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இஷ்டம் கஷ்டம் இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னா இந்த வீட்ல இருக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும் உனக்கு. நான் எல்லாமே புரிஞ்சுக்க ட்ரை பண்றேன். என்ன ஐம்பது பேரும் அவளை இப்படி நிக்க வச்சு பேசிட்டே இருப்பீங்களா? போங்கம்மா, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நாளைக்கு காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்க அனுப்பிடுறாங்க. அவளும் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுநாள் காலையில சீக்கிரம் எந்திரிச்சிடுறா. அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னா, அடடா சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்களா, நல்லதா போச்சு. காலையிலேயே பிளாக் டீ குடிக்கிறது எனக்கு பழக்கம். ஆ, இதோ இப்பயே செஞ்சு கொண்டு வரேன், சரிங்களா, வெயிட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் அவங்களுக்காக டீ செஞ்சு கொண்டு போறாங்க. கொடுத்தாங்களோ இல்லையோ இன்னொரு பொண்ணு வந்துடுறா. ஆ அண்ணி, நான் இப்பதான் எந்திரிச்சேன், நான் குளிக்க போறேன், என் ட்ரெஸ் ரூம்ல இருக்கு, கொஞ்சம் ஐரன் பண்ணி வச்சிடுறீங்களா? ஆ சரி, நான் இப்பவே ஐரன் பண்ணி வச்சிடுறேம்மா. ம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஐரன் பண்ணி முடிச்சிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு வெளியே வரா. அதுக்குள்ள மூணாவது வந்துட்டு அவ சொல்ற வேலையும் செய்யறா. இவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் மொட்டை மாடியில துணி காய போட்டுக்கிறேன், கொண்டு வரியாமா? ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் ஒரடியா உண்டியா செய்ய ஆரம்பிக்கிறான். அதுவும் அவளுக்கு எவ்வளவு வேலை செய்யறது பழக்கமே இல்ல. இதே மாதிரி அவளை நிறைய வேலை செய்ய வைக்கிறாங்க. அவளும் கஷ்டப்பட்டு எதுவும் சொல்ல முடியாம எல்லா வேலையும் எல்லாரும் கேக்குற மாதிரி செஞ்சு கொடுக்கறா.
அண்ணி, மொத பொண்ணா இல்ல பையனா? மொத பொண்ணுதான். ஏன்னா பொண்ணு இல்லைன்னா பையனே பொறுக்க முடியாது இல்லையா? ஆ, அதுக்குள்ள அவங்க மாமியார் வராங்க. என்ன அவளை நிக்க வச்சு இப்படி பேசிட்டு இருப்பீங்களா? அவ போய் தூங்கட்டும், போமா நீ போய் படு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்படியே அவங்க ரொம்ப நாள் அவளை கவலைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் கண்டுக்காம ரொம்ப நாள் இப்படியே கடந்து போகுது. ஒரு நாள் அவங்க எல்லாரும் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஊர்ல பயங்கரமான புயல் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஊர்க்காரங்க யாருமே வெளியே வரக்கூடாது, எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாங்க.
பாருங்க, வீட்ல இருந்து வெளியே வரதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு. ஸ்கூலையும் கூட மூடிட்டாங்க. யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க. வெளியில பயங்கரமான புயல் வரப்போகுது.
ஊர்ல பிரச்சாரம் பண்ணி இந்த எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெரிய வீட்ல கூட அந்த பணக்காரங்க இந்த புயலுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணுவாங்க. எல்லா கதுவும் விண்டோவும் எல்லாம் சாத்திடுறாங்க. ஆனா புயல் ரொம்ப பயங்கரமா இருந்தது.
அவர் வானிலையை சொல்லி முடிச்சுட்டு போன உடனே பாருங்க, இப்ப புயலும் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப ரோடோரம் இருக்கிறவங்களோட நிலைமை என்ன ஆகும்?
நாம தைரியமா இருக்கணும், அந்த கடவுள் கைவிட மாட்டாரு. அந்த ஊர்ல ரொம்ப பயங்கரமான புயல். அது மட்டும் இல்லாம மூணு நாளைக்கு அவங்களால தாங்க முடியல. அது மட்டும் இல்லாம சடனா ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஊரு நடுவுல இருக்க ஒரு பெரிய மரம் கீழே விழுந்துடுது.
ஐயோ கடவுளே, நம்ம கிராமத்துல இருந்து யாரும் தப்பிக்க முடியாது போல இருக்கே. ஒரு பாறை வந்து இடிச்சிருச்சு. அதனால நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேர் வீடையே இழந்துட்டாங்க.
அது கேட்ட உடனே எல்லாருமே ரொம்ப பயந்து போறாங்க. என்ன பண்றதுன்னு புரியாது. அதுக்கப்புறம் அந்த வீட்டு மருமக மட்டும் ரொம்பவே தைரியமா இருப்பா. எல்லாருக்கும் தைரியம் சொல்வா. அதுக்கப்புறம் சொல்றா, இங்க பாருங்க அக்கா, நாம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணணும். இது நம்ம குடும்பம். நாம நினைச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும். நாம என்ன பண்ண முடியும் ராதா? நான் சொல்றேன். அப்புறம் அவங்க எல்லாருக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு அவ சொல்றா. அப்புறமா எல்லாரும் வீட்டுக்குள்ளவே இருக்காம எல்லாரும் கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் ஊர் ஜனங்கள்ல கஷ்டப்படுறவங்க, அந்த வீட்டுக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறவங்க எல்லாரையும் காப்பாத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி புயல் வந்தா இல்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் சேர்ந்து இருந்து போராடினா அது ஜெயிக்க முடியும்னு சொல்றா.
ஆ பசங்களா, நீங்க பண்ணதை யாராலையும் பண்ண முடியாது. இந்த தாகூர் குடும்பம் உங்களுக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்போம்.
அந்த புயல் முடிஞ்ச பிறகு ஊருக்காரங்க எல்லாருமே அவங்க குடும்பத்துக்கே ரொம்பவே நன்றி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஐம்பது பேரும் சேர்ந்து ரொம்பவே நல்ல விஷயத்த பண்ணி நிறைய பேரை காப்பாத்திருப்பாங்க. என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு ப்ரூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல ராதா அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பெரிய மரியாதை.
Thanks for watching.